கர்த்தர் ஒரு மனுஷன் வரும்போதே, நீ என்னை ஏற்றுக்கொண்டால் உனக்கு நான் பெரிய பெரிய பங்களாக்களை தருவேன், பணத்தை தருவேன், பேங்க் பேலன்ஸ் தருவேன், அப்படிலாம் சொல்லல. பாடுகளை குறித்து நீ எவ்வளவேனும் பயப்படாதே. உங்களை பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான். 10 நாட்கள் நீங்கள் உபத்திரவப்படுவீர்கள். ஆகவே முடிவு பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். அப்ப பரலோகத்துல ஒரு ஜீவ கிரீடம், அந்த கிரீடம் என்பது பரலோகத்துல நமக்கு இருக்கிற ஒரு விசேஷித்த ஸ்தானத்தையும் விசேஷித்த ஒரு அடையாளத்தையும் அது நமக்கு காமிக்குது. ஜீவ கிரீடத்தை, ஜீவ கிரீடம்னா அந்த கிரீடம் 5 வருஷம் இருக்கும், 4 வருஷம் இருக்கும், அப்புறம் அடுத்தவன் தலைக்கு, அப்படிலாம் கிடையாது. உலகத்துல நீங்க பார்க்கிற பதவி மாதிரி இந்த கிரீடம், இந்த கிரவுன் என்பது நித்திய காலமாய் உனக்கு தரப்படும். யாருக்கு? பாடுகளை படுகிறவனுக்கு. அப்ப பாருங்க, கர்த்தர் நிமித்தம் வருகிற பாடுகள், உபத்திரவங்கள் நமக்கு கர்த்தரிடத்திலே ஜீவ கிரீடத்தை பெற்றுத்தரும் என்று சும்மா நாங்களா சொல்லல, இயேசு சொல்லி இருக்கிறார்.